நடக்குதா இல்ல தமிழ்நாடு ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் லாஸ்ட்ல ஓடுறதுனால ரொட்டின் மெயின்டனன்ஸே பண்ணலையா பிரேக் செக் பண்றாங்களா எல்லா எக்யூப்மெண்ட்டும் செக்கிங் இருக்கா அத ப்ராப்பரா கையெழுத்து போடுறாங்களா பிரேக் இன்ஸ்பெக்டர் அதனால் எங்களுக்கு பாரதி ஜனாதா கட்சினுடைய ஐயம் என்னன்னா தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய விபத்துல அரசு பேருந்து தொடர்ச்சியா இருக்கு தீ பிடிக்குது ஆப்போசிட்ல வர கார் அடிச்சு ஒன்பது பேர் இறக்குறாங்க இது எந்த காரணத்திற்கும் கூட ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விபத்துக்கள் அதனால் நிச்சயமாக தமிழகத்தினுடைய அரசு இதை கம்பீரமாக எடுத்துக்கணும் எல்லா ஹெட் இருக்கக்கூடிய அந்தந்த பஸ் ஸ்டாப்ல இருக்கக்கூடிய அரசு பேருந்துகளை ஆடிட் பண்ணி இன்ஸ்பெக்ட் பண்ணி தரச் மறுபடியும் ஒரு முறை கொடுக்கணும் குறிப்பாக பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு மேல ஒரு அரசு பேருந்து ரோட்டில் இருக்குன்னா அதற்கான ரோடு ஒர்த்தினர் சர்டிபிகேட் இருக்கா அப்படிங்கிறதையும் கூட பார்க்கணும் காரணம் தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய விபத்தினால எங்களுக்கு அந்த ஐயம் ஏற்பட்டு கேள்கனம் ரொம்ப ரொம்ப தூரஸ்தவசமானது அஸ்ஸாம்ல சில ஏரியாவில் நம்ம பார்க்கறோம் சில மாநிலங்களில் கிறிஸ்துமஸ் பெருமிழாவை கொண்டாடக்கூடிய சில குழந்தைகளை சில இடத்துல சில நபர்கள் தடுத்து நிறுத்தி இருக்கின்றார்கள் அது மிகப்பெரிய குற்றம் அது அது டிசம்பர் இருபத்தி ஐந்து கிறிஸ்துமஸ் கெரோல் எல்லா இடத்துலயும் குழந்தைகள் வர்றாங்க வீட்டு நம்ம வீட்டுக்கு வர்றாங்க வாழ்த்து பெறுறாங்க ஒரு சின்ன பரிசு நம்ம கொடுக்குறோம் அதே போல சில பள்ளிக்கூடத்தில் டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க அதையும் அடித்துடைத்திருக்கின்றார்கள் இதெல்லாம் ரொம்ப விரும்பத்தகாத ஒரு செயல் வருத்த வருத்தப்படக்கூடிய ஒரு செயல் ஏன்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே நேரடியாக புதுடெல்லியில் ஒரு சர்ச் சர்வீஸ்ல பங்கேற்கிறாங்க நேற்று நான் திருச்சூர் சென்றிருந்த பொழுது கேத்தலிக் பிஷப் கான்பரன்ஸுடைய தலைவர் மிக முக்கியமான தலைவர் திருச்சூர்னுடைய ஆர்ச் பிஷப் பாரத பிரதமர் நரேந்திர மோடியாவை அடிக்கடி சந்திக்கிறவங்க அவருடைய இல்லத்திற்கு சென்று நேற்று பாரதிய ஜனதா கட்சி சார்பாக திருச்சூரனுடைய ஆட்சி பிசப்புக்கு கேத்தலிக் கான்பிடன்ஸுடைய தலைவருக்கு நேற்று தான் வாழ்த்து சொல்லிட்டு வந்தோம் அதனால் இந்த விரும்பத்தகாத நிகழ்வுகள் இது ரொம்ப வருத்தம் அளிக்கிறது இதை யார் செய்திருந்தாலும் கூட அந்தந்த இடத்துல ஆட்சி இருக்குது அந்தந்த இடத்துல எதிர்கட்சி இருக்குது ஆளுங்கட்சி இருக்கு அவர்கள் இதை கண்டிப்பது மட்டுமல்ல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் ஏன்னா இது எந்த காரணத்திற்கும் கூட யாரும் ஒரு மனிதர்கள் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லைங்க நான் இதை வந்து மறைச்சி பேசுகிறக்கோ முன்னாடி பின்னாடி பேசுகிறக்கோ ஒன்றும் இல்லை கிறிஸ்மஸ் டிசம்பர் இருபத்தி ஐந்து கிறிஸ்தவ நண்பர்கள் அவர்களுடைய பெருவிழா அவர்களை இதை கொண்டாடுவதற்கு முழு உரிமை இருக்குது நம்ம நாட்டில் அதனால் நன்றாக அவங்க கொண்டாடணும் ஏன்னா ஒரு பிரதமரே வந்து முன்னின்று சர்ச் சர்வீஸில் பங்கேற்கும் பொழுது நாட்டு மக்களுக்கு அதைவிட ஒரு பெரிய செய்தியை பிரதமர் என்ன சொல்ல முடியும் என்பதை நம்ம சில நண்பர்களும் புரிஞ்சுக்கணும் அண்ணே நான் இதுக்கும் எனக்கும் சம்மந்த இதை பற்றி நான் கருத்து கூறுவது சரியாக இருக்க முடியாதுங்கண்ணா சம்பந்தப்பட்ட தலைவர்கள் தான் கருத்து சொல்லணும் நான் அப்படிப்பட்ட எந்த கூட்டத்திற்கும் நான் செல்லவில்லை பங்கேற்கவில்லை என்ன நடந்துச்சு அப்படின்னு எனக்கு தெரியாது அதனால் நான் கருத்து சொல்வது தவறாக போய் போய்விடுங்கண்ணா ஆனா ஏற்கனவே நான் சொன்னதுதான் இது ஹிந்தியில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க டெல்லி தூரே அப்படிம்பாங்க டெல்லி ரொம்ப தூரத்தில் இருக்கு தமிழ்நாடு எலெக்ஷனும் ரொம்ப தூரத்தில் இருக்கு ஏப்ரல் மாதத்தில் நடக்கக்கூடிய தேர்தல் டிசம்பர் கடைசி வாரத்தில் நாம் இருக்கோம் இன்னும் மூன்று மாதங்கள் முழுமையா இருக்கு அதனால தேசிய ஜனநாயக கூட்டணி எப்படி இருக்கும் அதனுடைய வலிமை எல்லாமே பொறுத்திருந்து பார்ப்போம் நீங்க இதுக்கு முன்னாடி கேட்டீங்க அக்கா பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பெரும் மதிப்புக்குரிய திரு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஜனவரி ஒன்பதாம் தேதி அவங்களுடைய கூட்டம் கடலூரில் நடக்க இருப்பதாக நான் அறிகின்றேன் அதே போல் அண்ணன் டி டிவி தினகரன் அவர்களும் கூட ஜனவரியில் எந்த முடிவையும் எடுப்பதில்லை என்று பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசுவதை நான் கேட்டேன் நேற்றுதான் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் கட்சி கூட்டம் போட்டிருக்கிறாங்க கருத்துக்களை கேட்டிருக்கிறாங்க அதனால் இன்னும் நிறைய நாட்கள் இருக்கு ரொம்ப தூரம் இருக்கு எல்லோரும் நல்ல முடிவு எடுப்பாங்க தேசிய ஜனநாயக கூட்டணி வலிமையாக தேர்தல் களத்தில் வந்து ஒரு பெரும் வெற்றியை பெறுவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளையும் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் பொறுமை காட்போம் நேரம் இருக்கிறது எப்பவுமே திமுகவை பொறுத்தவரை நூறு நாள் தான் இருக்கு அவங்களுக்கு அந்த பயம் இருப்பது வாடிக்கை தான் இயல்பு தான் எஸ்ஐ இருந்து அவங்களுடைய பயத்தை நம்ம பாக்குறோம் தொண்ணூத்தி ஏழு லட்சம் வாக்காளர்கள் நியாயமான முறையில தேர்தல் கமிஷன் நீக்கி இருக்கிறாங்க சில தவறுகள் இருக்கலாம் ஆறு கோடிய நாற்பத்தி ஒரு லட்சம் பேர் வாக்காளர் பட்டியல் இருக்கும் பொழுது சில தவறுகள் நடப்பது சகஜம்தான் அப்படி இருக்கும் பொழுது தேர்தல் ஆணையம் முன்னின்று யாராவது ஒன்னு ரெண்டு பேர் நியாயமான நியாயமானவர்கள் நீக்கப்பட்டிருந்தா சேர்த்திக்கணும் அது நடக்கிறது தான் ஒன்று ரெண்ட பெரிதுபடுத்தி இதை பாருங்க எப்படி ஆகி போச்சு எஸ்ஐஆர் எப்படி ஒரு பெரிய பூதத்தை கிளப்பி கொண்டிருக்கின்றார்கள் அதிலிருந்தே திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தோல்வி பயம் நமக்கு தெரியுது அவங்க இன்னும் நூறு நாட்கள் ஆட்சியில் இருக்க போறாங்க அவ்வளவுதான் கடைசி நூறு நாட்கள் எப்பவுமே திருமணத்திற்கு பின்பு அணிமூணுமாகும் இவங்க ஆட்சி முடியக்கூடிய நூறு நாட்கள் இருக்கு அதனால தான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அந்த பயம் நூறு நாட்கள் உறுதி அண்ணா தமிழக முதலமைச்சர் திரு ஐயா ஸ்டாலின் அவர்கள் நீங்களே சொல்லுங்க மத அரசியல் செய்யறது யாரு நாங்க கிடையாது கிறிஸ்துமஸுக்கும் வாழ்த்து ஈதுக்கும் வாழ்த்து தீபாவளிக்கும் வாழ்த்து கிறிஸ்துமஸுக்கு சர்ச்சில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியா ஈதுக்கு வாழ்த்து சொல்றாங்க தீபாவளிய கொண்டாடுறாங்க அவர் மத அரசியல் செய்கிறாரா இல்ல தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன் கிறிஸ்துமஸுக்கு மொதலா போவேன் ஈதுக்கு மொதாலா போவேன்னு சொல்றவங்க மத அரசியல் செய்கிறாங்களா தமிழக மக்கள் வெட்ட வெளிச்சமாக பார்த்து விட்டார்கள் இன்னைக்கு பாங்க கன்னியாகுமரியில் எப்பொழுதும் கூட இந்த அரண்மனை கிறிஸ்துமஸ் விழா நடப்பது சகஜம் எப்பொழுதும் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் அவர்களே இதற்கு முன்பு நடந்த விழாவில் பங்கேற்றார் இந்த ஆண்டு திமுக போகல ஏன் போகல டிவி கேவ தமிழக வெற்றி கழகத்தை கூப்பிட்டு அரண்மனை கிறிஸ்துமஸ் பெருவிழாவுக்கு அதனால் நாங்கள் வர வரமாட்டோம்னு அவங்க ரெண்டேத்துக்குள்ள கிறிஸ்துமஸ் விழாவில் யார் கேக்கு சாப்பிடுவாங்கன்னு டிவி கேவுக்கும் சண்டை அந்த பிளம் கேக் முதல்ல நீ சாப்பிடுவியா பிளம் கேக் முதல்ல நான் சாப்பிடுவேன் நான் அது அரண்மனை விழாவில் நம்ம பார்க்கிறோம் அப்ப யார் எந்த அரசியல் செய்யறாங்கிறத நம்ம பார்த்துக்கணும் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை கிறிஸ்துமஸ் விழாவுக்கும் கிறிஸ்துவ சொந்தங்களோடு இருக்கின்றோம் தீபாவளிக்கு இருக்கிறோம் ஈதுக்கு இருக்கிறோம் நாங்கள் மத அரசியலை எங்கோதும் செய்யல கிறிஸ்துமஸ் விழாவை யாராவது இந்த மாதிரி பண்றாங்கன்னா கூட அதையும் நாங்கள் கண்டிக்கிறோம் அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சர் எங்களையே மத அரசியல் எப்படி சொல்ல முடியும் நீங்க கேளுங்கண்ணா அடுத்ததுங்கண்ணா நான் வந்துங்கண்ணா இதை யாரு டெலிவிஷனுக்கு ஃபீட் பண்ணாங்க ஒரே நேரத்தில் நானும் கூட பார்த்தேன் அஞ்சு தனியார் தொலைக்காட்சி தமிழகத்தில் ஒரே நேரத்தில் போக விரும்புலிங்கன்னா எல்லோருக்கும் அரசியல் தெரியும் எல்லாரும் இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க டெல்லியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் இருந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் இருந்து எல்லோரும் என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியும் அதனால் எதுக்குள்ளேயும் விரும்பலீங்கன்னா என் பலமா இருக்கணும் ஜெயிக்கணும் என்டிஏ திராவிட முன்னேற்றக் கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்பது மட்டும்தான் ஒற்றை இலக்கு ஒற்றை கருத்தா இருக்கு சம்பந்தப்பட்ட தலைவர்கள் திரு பியூஷ் கோயல் அவர்கள் தேர்தல் பொறுப்பாளராக பொறுப்பேற்றிருக்கின்றார்கள் தகிலமும் வந்தாங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திச்சிருக்கிறாங்க அதே போல கூட்டணி கட்சி சில தலைவர்களை சந்திச்சிருக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் உட்பட எல்லா தலைவர்களையும் சந்திச்சிருக்காங்க ஆனால் பொறுமையாக இருப்போம் பேச வேண்டிய நேரத்தில் பேசுவாங்க எல்லா தலைவர்களும் எல்லா கட்சிகளும் மரியாதையாக நடத்தப்பட்டு இந்த ஆட்சி கட்டல் அமரும் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு. அதனால அந்த கூட்டத்தில் நான் இல்லை கூட்டத்துக்கு நான் போகல. போகாத நான் கருத்து சொல்வது சரியாக இருக்காது. சென்டேட்டிவா பேசிக்கலாங்கண்ணா அண்ணா. டெல்லி பகுது தூரம் அண்ணா 100 நாள் இருக்குங்க. இந்த நம்பர்ஸ்ல வந்து பாருங்க. இந்த நம்பர்ஸ்ல வச்சு பாருங்க. தலைவர்கள்லாம் உளைத்து இன்னைக்கு பூத்தை வந்து வலிமைப்படுத்தி இருக்கின்றோம் தமிழகத்தில் ஐம்பதாயிரத்தை தாண்டி பூத் லெவல் ஏஜென்ட் என்று பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கிறாங்க அறுபதாயிரம் பேர் இருக்கிறாங்கன்னா அறுபத்தி மூணாயிரம் பேர் இருக்காங்க எலக்ஷன் கமிஷன் ஐயாயிரம் கம்மியா இருக்கு ஸோ இன்னைக்கு வந்து நம்ம எல்லா கட்சிகளோடு பூத் அளவில் போட்டி போடக்கூடிய இயக்கமாக இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்து தொண்டர்கள்லாம் அதை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றார்கள் தான் ஏற்கனவே நான் சொன்னேன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வலிமை எங்களுக்கு தெரியும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வலிமை மற்ற கட்சிகளுக்கும் தெரியும் அதனால் பொறுமையாக இருப்போம் எல்லா கட்சியின் மீது மரியாதை நமக்கு இருக்கு நம்முடைய ஒற்றை இலக்கு என் ஆட்சிக்கு வரணும் பொறுமையா இருக்கணும் நேரம் இருக்கு பக்காவ செய்யலாங்க பிரேமலதா விஜயகாந்த் அக்கா மரியாதைக்குரிய பிரேமலதா விஜயகாந்த் அக்கா ஜனவரி ஒன்பது சொல்லி இருக்காங்க அவங்களுடைய கூட்டம் கடலூர்ல இருக்கு அண்ணன் ஓ பி எஸ் அவர்கள் மரியாதைக்குரிய ஓ பி எஸ் அவர்கள் நேற்று கூட்டம் போட்டு கருத்து ஆனால் இன்னும் நேரம் இருப்பதாக நான் பார்க்கின்றேன் யாரும் அவசரப்பட்டு எதுவும் பேச வேண்டிய கட்டாயமோ அவசியமோ யாருக்கும் இல்லை நல்ல ஒரு முடிவு வருங்கண்ணா காவல்துறையை பொறுத்தவரை இன்னைக்கு ரொம்ப மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ்ல காவல்துறை நண்பர்கள் இருக்கிறாங்க கிண்டல் அடிக்கிறாங்க அண்ணாமலை வந்தாவே காவல்துறையை சப்போர்ட் பண்ணி மட்டும் தான் பேசுவார் நான் அது பாயிண்ட் இல்லைங்கண்ணா காவல்துறையிலும் கருப்பாடுகள் இருக்கிறாங்க எல்லா துறையிலும் கருப்பாடுகள் இருப்பதை போல் காவல்துறையில் இருக்கிறாங்க ஆனால் காவல்துறையில் பனிஷ்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டாக இருக்கணும் சீருடையில் இருக்கும் பொழுதே ஒருத்தவங்க தவறு பண்ணாங்கன்னா அவங்க மேலே கொடுக்கக்கூடிய பனிஷ்மெண்ட் எக்ஸ்சம்ப்ளரி பனிஷ்மெண்ட் ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க போலீஸ் மேனுவலில் எக்ஸெம்ப்ளரி பனிஷ்மெண்ட் அப்போ அந்த பனிஷ்மெண்ட் இன்னொருவருக்கும் உதாரணமாக இருக்கணும் அப்படின்னு அதனால் நீங்கள் சொல்வது போல தவறு செய்திருக்கின்றார்கள் கடுமையான நடவடிக்கை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இருப்பாங்க அதே நேரத்தில் காவல்துறை கடுமையான பனிச்சுமையில் இருக்கிறார் கடுமையான பனிச்சுமை நான் நான்கு நாட்களுக்கு முன்பு இங்கிருந்து சிக்கமங்களூர் போய் எதுக்குன்னா காவல்துறையில என்னுடைய கான்ஸ்டபிள் சுதேஷ் கினி அவருடைய மகளுடைய திருமணம் இங்கிருந்து நான் போய் அட்டன் பண்றேன் எல்லாரும் கேட்டாங்க எதுக்கு சிக்மங்களூர் வந்தீங்க நான் சொன்ன எங்கோடு கான்ஸ்டபிளாக கான்ஸ்டபிளா பணிபுரிஞ்சவரு எனக்கு அவருடைய பொண்ணுடைய திருமணம் அப்படி மட்டும் தான் என்னால கௌரவப்படுத்த முடியும் எப்படி என்னால கௌரவப்படுத்த முடியாது அவருடைய திருமணத்திற்கு அன்னைக்கு நான் எஸ்பியாக இருந்தேன் இன்னைக்கு நான் வந்திருக்கிற ஒரு தனி மனிதனாக ஆனால் நம்முடைய அதிகாரிகள் நடந்து விதமும் முக்கியம் சீனியர் அவங்க ஒரு இருக்கணும் தமிழ்நாட்டில் கே விஜயகுமார் சார் போன்ற அற்புதமான மனிதர்களா இருந்திருக்கிறாங்க அவர்களை போல லீடர்ஸ் இருக்கணும் கீழே இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் அவங்கள பார்த்து ஒரு இன்ஸ்பிரேஷன் வரும் காவல்துறை சீரும் சிறப்புமாக இருக்கும் இருப்பதற்கு மீடியா நண்பர்கள் நாம் எல்லாரும் சேர்ந்து தான் முயற்சி எடுக்கணும்